வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் எத்தனை பேருக்கு இந்த விடயம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. காலையில் வந்து நம்மளுடைய சகோதர சகோதரிகள் சில பேர் வந்து இந்த விடயத்தை வந்து சொன்னார்கள். நான் டைட்டிலில் போட்டிருக்க விடயம் ஃபேன்சூன் விடயம், அர்ச்சனா அவர்களுக்கு நடந்த துரோகம். அப்போ அதை வந்து நம்ம சில வேலைகள் இருந்தபடியாக உடனே வந்து போட முடியலை, ஈவினிங் வந்து போடலாம்னு விட்டுட்டேன். ஸோ இதை பற்றி வேறு யாராவது பேசியிருக்காங்க அப்படின்னா சில நண்பர்கள் வந்து பேசியிருக்காங்க. அப்போ நம்மளும் வந்து இதை பற்றி கண்டிப்பாக வந்து பேசணும். அதுக்காக இப்போ ஃபேன்சூனில் என்ன நடந்துச்சு, அர்ச்சனா அவர்கள் அதில் வெற்றி பெற்றபடியாக அதை அப்படியே மறைச்சிட்டாங்க, அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது வந்து கமல்ஹாசனிடம் வந்து கேள்விகள், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்களே, இப்போ தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுக்கு நிறைய விளம்பரங்கள் வந்து போனது, சரிங்களா? இப்போ இப்போ எம் எஸ் தோனி அவர்கள், விராட் கோலி அவர்கள், ஷாருக் கான் அவர்கள், இவங்க பண்ற விளம்பரங்கள் எல்லாம் first super star Rajinikanth sir அவர்களிடம் பன்னெண்டு பதினஞ்சு வருடங்களுக்கு முதலே பெரிய பெரிய கம்பெனிகள் வந்து நீங்க வந்து தமிழ்ல இதை வந்து பண்றீங்களா பண்றீங்களா அப்படின்னு கேட்க, அப்ப சூப்பர் ஸ்டார் வந்து சொன்னது என்ன அப்படின்னா, இல்லை நான் வந்து பண்ணேன்னா பல பேர் வந்து பண்ணுவாங்க, இப்ப தலைவர் இப்படின்றதையே எல்லாருமே வந்து பண்ணுவாங்க. அப்போ ஒரு அவர் ஒரு பொருளை விளம்பரப்படுத்தக்குள்ள எத்தனை பேர் அதை வந்து பண்ணுவாங்க, அப்ப அதுல நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும். ஸோ என்னால நான் பண்றேன் அப்படி என்பதற்காக என்னை விரும்புபவர்கள் பாதிக்கப்படக்கூடாது. எவ்வளவோ கோடி மக்களே, முந்நூறு கோடி ஆயிரம் கோடி எவ்வளவு தர்றேன்னாலும் அவர் நோ சொல்லிட்டாரு. இப்ப வரைக்கும் சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து நாலோ மூணு விளம்பரம் தான் பண்ணியிருக்காரு. அது எல்லாமே காசு வாங்காம நல்ல விடயத்துக்கு பண்ணது, கண்தானம், அப்புறம் வந்து இந்த அப்படியான விடயங்களுக்கு தான் வந்து அவர் வந்து பண்ணியிருக்காரு, சரிங்களா? ஓகே, ஸோ நான் ஏன் இதை வந்து அண்ட் பிக் பாஸ் கூட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து சூப்பர் ஸ்டார்ட்ட தான் இருந்தது. அவருக்கு எவ்வளவோ கோடி அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு முதலாவது சீசனை கொடுக்குறாரு, அவர் நோ சொல்லிட்டார். அதுக்கப்புறம் தளபதி விஜய் அவர்கள்ட்ட போயும் விஜய் விஜய் அண்ணா அவர்களுமே வந்து நோ சொல்லிட்டாங்க, சரிங்களா? ஸோ நான் ஏன் இதை வந்து நான் சொல்றேன் அப்படின்னா, ரசிகர்கள் முக்கியமா, காசு முக்கியமா, மனிதர்கள் நம்மளை நேசிக்கிற மனிதர்கள் முக்கியமா, காசு முக்கியமா அப்படின்னுக்குள்ள சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களும் சரி, இப்ப தளபதி அவர்களும் சரி, ஏன் தல அவர்கள் தல அவர்கள் வந்து விளம்பரம் பண்ணியிருக்காங்களா, எவ்வளோ ஆஃபர் வந்து அவருக்கு போச்சு. ஸோ இவங்கெல்லாம் ஏன் வந்து இதை வந்து பண்ணலை அப்படின்னா, நம்ம பண்ண நம்மளை ஃபாலோ பண்றவங்க அதை வந்து அதில் நல்லது இருக்கு, நிறைய கெட்டது இருக்கு. ஸோ அந்த கெட்டது அவங்களுக்கு நடக்கும், அதனால அவங்க பாதிக்கப்படுவாங்க, அவங்களோட குடும்பம் பாதிக்கப்படும் அப்படின்னு அந்த ரசிகர்களுக்கும் அந்த மனிதர்களுக்கும் அவங்க முன்னுரிமை கொடுத்தாங்க. அதனால காசு முக்கியம் இல்லை, நம்ம படத்துல நம்ம நடிச்சுக்கிறோம், அது மூலம் நமக்கு மார்க்கெட் இருக்கிற வரைக்கும் நமக்கு சம்பளம் வரும், அது போதும்னு இந்த மனிதர்கள் முடிவு செய்தார்கள். அதனால இதெல்லாம் வேணாம்ட்டார்கள். ஆனா இங்க கமல்ஹாசன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்து லட்சம் பேரோட கருத்தும் வேணாம், எதுவுமே வேணாம், நூற்றி முப்பது கோடி மாயா நூற்றி முப்பது கோடி வருது, அதுக்காக நான் எதுவும் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு மனுஷன் ஐம்பத்தி அறுபத்தஞ்சு வருஷம் சினிமாவில் இருந்திருக்காரு. அவரை அவ்வளோ அவரை வளர்த்து விட்டது நம்ம மக்கள். அப்ப இன்னொரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அவருடைய பிறந்த நாளுக்கு அவருடைய ரசிகர்களை கைதர வர அவர் நடுவில் இருக்காரு. இங்க கமல்ஹாசன், இங்க அவருடைய ரசிகர்கள், நடுவில் ஒரு டேபிள் ஒன்று இருக்கு, பொடிகார்ட் சுத்தி வர பொடிகார்ட். ஒரு அப்ப நிற்கிறவங்க எல்லாம் கை கொடுக்குறாங்க. ஒரு போட்டோ, அவரோட ஃப்ரேம் போட்டோ வச்சுக்கிட்டு அந்த கிஃப்டா மனுஷன் வாங்குறாரு. ஆனா கை கொடுக்கறதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லை, கையை எப்படி வச்சிருக்கிறாரு. ஏன்னா அந்த அந்த கொடுக்குற ரசிகரோட கையில இருக்கிற அழுக்கு இருந்தா அது வந்து கையில பற்றும் இல்லை, என்னத்துக்கு, அதனால அப்படியே கண்டுக்காத மாதிரி இருக்காரு. பொடிகார்ட் வந்து போ போ அப்படின்றாங்க. இதுவே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ரசிகரோட காலை தொட்டு காலில் என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்டவர். இதுதான் டிஃபரெண்ட். அதனால அவர் உச்சத்தில் இருக்காரு. கமல்ஹாசன் ஐம்பத்தஞ்சு வருஷமா சூப்பர் ஸ்டார் கிட்ட கூட நெருங்க முடியல, அறுபத்தஞ்சு வருஷமா. சரியா? என்ன போல வாழ்க்கை. நான் ஏன் சொல்றேன்னா, கமல்ஹாசன் அவருக்கு வந்து மக்களோ இல்லை இந்த மரியாதை இந்த ரெஸ்பெக்ட் இதா இல்லை இதெல்லாம் தேவையில்லை. மணி காசுக்காக ஓகே எதுவுமே பண்ணு பண்ணுவார். அதே நேரத்தில் அவருக்கு விரும்பின நபர்கள், அவருடைய ஃபேவரேட்ஸ், அதுக்காகவும் அவர் எதுவுமே வந்து பண்ணுவார். மாயாக்காக பண்ணி கொண்டிருக்காருல்ல அது சரிங்களா? ஏன்னா நான் இப்ப சொல்ல போற விடயம் வந்து இதோட கனெக்ட் ஆயிருக்கு. இப்ப ஹாட்ஸ்டார்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்சூன் அப்படின்னு வீக்லி வந்து ஒரு விடயம் நடத்துவாங்க. சரிங்களா? மக்களிடம் கேள்விகளை கேட்டு அதுல மக்களை எதை விரும்ப எதுக்கு அதிகமா ஓட் போடுறார்களோ அதை வந்து ஒவ்வொரு வீக்கெண்டுமே நடத்துவார்கள். ஸோ இந்த வீக் வந்து நடத்தப்பட்டது என்ன அப்படின்னா, அர்ச்சனா மாயாக்கு வந்து ரெட் காப்டர் விரிக்கணும், அடுத்தது மாயா அர்ச்சனாக்கு ரெட் காப்டர் விரிக்கணும், ஒரு நிகழ்வு மாதிரி. சரிங்களா? ஏதோ பண்ண இருந்திருக்காங்க. அப்ப இதை நீங்க எதை விரும்புறீங்க அப்படின்னு அப்ப மக்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியுமே, எனக்கு தெரிஞ்ச எண்பதோ எழுபத்தஞ்சு வீதம் என்ன மக்கள் வந்து மாயா அர்ச்சனாக்கு ரெட் கேப்டர் விரிக்கணும் அப்படின்றத ஓட் போட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ பிக் பாஸ் வந்து இந்த வீக்கெண்ட் அதை பற்றி பேசவே இல்லை, அப்படி ஒரு டாஸ்க் வைக்கவே இல்லை, அதை மறைச்சிட்டார், மூடி மறைச்சிட்டார். ஏன் அப்படின்னா இங்க மாயா வந்து அர்ச்சனாக்கு வேலை செய்யறதா? No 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 no, Maya அவ்வளவு பெரிய ஆளு, கமல்ஹாசனை மாயாவோட அடிமை, அப்ப அர்ச்சனா இப்படி பண்றதா? No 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 அப்படின்னு போட்டு அப்படியே வந்து விட்டுட்டாங்க போல இருக்கு. சரிங்களா? ஸோ இது ஒவ்வொரு வீக்குமே இது நடக்கும். இப்போ இந்த வீக் வந்து என்ன சாப்பாடு கொடுக்கறது, என்னத்தை இப்போ ஃபிஷ் கொடுக்குறதா, மட்டன் கொடுக்குறதா, இல்லை சுகரை குறைக்கிறதா, அப்புறம் அப்புறம் வந்து சில மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் எல்லாம் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் இந்த ஃபேன் ஜூன்ல வச்சு அதுக்கு அது அதை ஓட்டு எது அதிகமாக வருதோ, எந்த ஆப்ஷனுக்கு அதிகமாக மக்கள் விரும்புகிறாங்களோ அதை வந்து நடத்தியிருக்கார்கள். ஆனால் இந்த முறை அர்ச்சனாக்கு மாயா ரெட் காப்டர் விரிக்கணும், அதை செவன்டி ஃபைவ்க்கு மேலே மக்கள் வந்து ஓட் போட்டார்கள். அது வந்து இல்லை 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 மாயாக்கு கமலே வந்து அடிமை, இவ்வளோ பெரிய ஆள் மாயா, இதெல்லாம் நடத்த முடியுமா, முடியாது அப்படிங்கிற மாதிரி மறைக்கப்பட்டிருக்கு மக்களே. சரிங்களா? சி இதெல்லாம் கமல்ஹாசனுக்கு தெரியாம ஏன்னா இல்லை தெரிஞ்சு, ஏன்னா கமல்ஹாசனோட ரெக்கமெண்டேஷன் இந்த பிக் பாஸ் செவன் தமிழுக்கு மாயா வர. அண்ட் அடுத்தது மாயாவோட தோழிகள் உயர் பதவியில இருக்காங்க இந்த விஜய் டெலிவிஷனுக்குள்ள, பிக் பாஸ் டீமுக்குள்ள. ஸோ அங்க வந்து மாயாக்கு எது எதிராக ஏதாவது நடந்தா உடனே அதெல்லாம் வராது அப்படின்னு. இப்ப உள்ளுக்குள்ள விஜய் வர்மா அவ்வளவு தூரம் அந்த காட்படியத்தில் பித்தலாட்டம் பண்ண காரணமும் Kamal Haasan and Bigg Boss team வந்து இதைத்தான் விரும்புறாங்க அப்படின்றது அவருக்கு தெரியும். அண்ட் சில நண்பர்கள் சொல்றாங்க இவங்க கொடுத்த ஐடியா, இப்போ கன்ஃபெஷன் ரூமுக்குள்ள போவாங்கல்ல, தலை வலிக்குது இது வலிக்குது அப்படின்னு ஒன்று கன்ஃபெஷன் ரூம், அப்புறம் மெடிக்கல் ரூம், லைவ்ல போய் கொண்டு தான் இருக்காங்க மக்களை. அங்க இருக்கிறவர்கள் இதை வந்து இந்த பிக் பாஸ் டீம்ல இருக்க இவங்க பண்ண சொன்னாங்க, அவங்க பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த தைரியத்துல அவரெல்லாம் பண்றாரு. ஆனா நம்ம கேட்கிறோம் என்னன்னா, இந்த Bigg Boss season seven Tamil வந்து இப்ப இப்ப கூட சில நண்பர்கள் லைவும் பாக்குறல, எபிசோடும் பாக்குறல, ஆனா கமல்ஹாசன் அவன் நடத்துறாரு, அப்ப நம்ம ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் இப்ப வீக்கெண்ட்ல இப்ப வந்து பார்க்கணும் அப்படின்னு சில பேர் பார்க்குறாங்க. ஒரு அஞ்சு வீதம், ஒரு ஒரு மூணு வீதம் நாலு வீதம் மக்கள் பார்க்குறாங்க. அப்புறம் இந்த ஷோவே வந்து பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஷோவை நடத்துகிற கோச் மேல தான் முழு பொறுப்புமே இருக்கு. ஏன்னா ஒரு பிரின்சிபல் நல்லா இருந்தா தான் ஒரு ஸ்கூல் ஸ்கூலும் சரி, அங்கே ஸ்கூல்ல இருக்க மாணவர்களும் சரி, ஆசிரியர்களும் சரி நல்ல பேரை வந்து எடுக்க முடியும், நல்ல முறையில் நடக்க முடியும். அப்ப நாகார்ஜுனா சார் அதை கரெக்டா பண்றாங்க. அவரை மீறி எந்த தப்பான விடயமும் என்னதான் அந்த அங்க இருக்கிற ஒரு டிவி, அப்புறம் அங்க அந்த language Bigg Boss team and Hotstar இவங்க எல்லாம் இருந்தாலும் அந்த ஷோவை நடத்துகிற நாகார்ஜுனாவின் தலையீடு அதிகமா இருக்கும். நாகார்ஜுனா அவர்கள், மிஸ்டர் நாகார்ஜுனா அவர்கள் மக்கள் கருத்துக்கு இது எதிராக இருக்குன்னா அவர் வேணாம் வந்துடுவார். ஏன்னா மக்கள் வந்து இப்படி ஓட் போடுறாங்க, மக்கள் இப்படி சொல்றாங்க, நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டிருக்காரு. டைரக்டா கேட்டு பல முடிவுகள் மாற்றியிருக்காரு. ஏன் அங்க நாகார்ஜுனா தலைமையில இந்த ஷோ நடக்குது, இங்க ஒரு அநியாயம் நடக்கக்கூடாது. என்ன ஃபாலோ பண்றவர்கள் என்னுடைய ரசிகர்களை காசுக்காக நான் விலை போக மாட்டேன், நான் மக்களோட ஒரு மக்கள் சொல்றதை செய்யற ஒரு ஆளுன்னு அந்த மனுஷன் நேர்மையா பண்றாரு. சல்மான் கான் சார் மும்பைக்கே பாஷா, அந்த மும்பைக்கே பாஷாவே மக்களோட கருத்துப்படிதான் நடக்கிறாரு. ஆனா இங்க கமல்ஹாசன் ஒண்ணுமே வேணாம், மானம் மரியாதை ரோசா ஒண்ணுமே வேணாம், நூற்றி முப்பது கோடி மாயாக்குன்னு அடிமை. வெக்கமா இருக்குல்ல? ஆ வெக்கமா இருக்கு மக்களே. சரி, ஸோ என்னதான் இவனுங்க பண்ணாலும் இவங்களுடைய இந்த பித்தலாட்டங்கள்லாம் கடைசி வீக் வரைக்கும் தான், ஃபினாலே வீக் வரைக்கும் தான். ஃபினாலே வீக்லாம் ஒன்றுமே இவங்களால பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு கொள்ளுங்க. தொடர்ந்து அர்ச்சனாவுக்கு ஓட் போடுங்க. அதே நேரத்தில் அர்ச்சனா அவர்கள் இந்த வாரம் வந்து நாமினேஷன் இல்லை. ஸோ அதனால் இந்த நிக்ஷனு அப்புறம் மாயா இந்த ரெண்டையும் தவிர்த்து மீதி நபர்களுக்கு அர்ச்சனா ரசிகர்களும் சரி பிரதீபனா ரசிகர்களும் சரி ஓட் போட்டு கொண்டிருக்காங்க. நீங்களும் வந்து ஓட்டை போடுங்க, சரிங்களா? அண்ட் அடுத்த வீக்லேருந்து அர்ச்சனா அவர்கள் கண்டிப்பாக நாமினேஷனுக்கு வருவாங்க. அதுக்கு அடுத்த வீக் ஃபினாலே வீக். ஸோ நம்ம வெறித்தனமாக நம்மளுடைய மக்களோட படை, மக்கள் அர்ச்சனா அவர்களை எப்படி ஆதரிக்கிறாங்க, எவ்வளவு தூரம் நேசிக்கிறாங்க அப்படின்றத பத்து மடங்கு காமிப்போம், சரிங்களா? ஸோ அப்புறம் லைவ் எல்லாம் பார்க்க இந்த கேவலமான விடயங்கள் நடக்குது, அக்கா தம்பின்னு இந்த நிக்ஷன் பூர்ணிமா எல்லாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் அதெல்லாம் அவாய்ட் பண்ணி கொண்டிருக்கேன். ஏன்னா பிக் பாஸ்ல பொதுவாக ஒரு நாளைக்கு பத்து பன்னெண்டு வீடியோ கிட்ட வரும். பட் இப்போ சில விடயங்களை பார்த்தா நம்மள அறியாமல் நம்மளுடைய நிம்மதி கெட்டு போகுது, சரிங்களா? அது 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 ஒரு விடயத்தை பார்த்துட்டு நான் அடுத்து பண்ண இருக்கிற விடயங்கள் அதனால பாதிக்கப்படுது. என்னுடைய என்னுடைய ஒரு பீஸ்ஃபுல் அப்புறம் என்னுடைய டெய்லி ஆக்டிவிட்டி பாதிக்கப்படுது. அதனாலே நான் சில விடயங்களை அவாய்ட் பண்ணுறேன். நான் வீடியோ போடுற கணக்கை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த சீசன் வெற்றி பெறணும்னா அது கண் கண்டிப்பாக அர்ச்சனா அவர்கள் கையில் அந்த டைட்டில் போகணும். அது சீசன் வெற்றின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த டைட்டிலுக்கும் இவ்வளவு தூரம் பார்த்த மக்களுக்கு கிடைக்கிற மாபெரும் வெற்றி, சரிங்களா? நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்க. நன்றி.